பொதுவாக சௌராஷ்டிரா சமையல்னாலே ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப ஃபாஸ்ட்டாக டக்குன்னு குயிக்காக சிம்பிளாக செய்கிற மாதிரி தான் எங்கள் சமையல் நிறையா இது இருக்கும். அந்த விதத்தில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தண்ணி சட்னி. எல்லா சௌராஷ்டிரா பீப்புள்ஸும் இந்த தண்ணி சட்னி பண்ண மாட்டாங்க. இது எங்கள் பாட்டியோட ரெசிபி. ஸோ பொதுவாக நீங்கள் சட்னியெல்லாம் என்ன பண்ணுவீங்க? எண்ணெயில் வதக்கி அதை வந்து மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்து திக்காக தான் சாப்பிட்ருவீங்க. அப்படி தான் நானும் நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கேன். பட் எங்கள் சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, வத்தல் நிறைய எடுத்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதக்கி பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து தண்ணி விட்டு குக்கர் மூடி வச்சு மூணு விசில் விட்டு இறக்கி அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தண்ணியை செப்பரேட் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஆற வச்சு அதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியும் கலந்து அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ தோசை உள்ளே போகுதுன்னே தெரியாதுங்க கண்டிப்பாக. அதுவும் கிறிஸ்பியான தோசை, கொஞ்சோண்டு தேங்காய் சட்னி சேர்த்து வச்சு ரெண்டும் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். வயிறு ஃபுல்லே ஆகாது. ஏன்னா இதில் கடலைப்பருப்பு சேர்த்துருக்க மாட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை எங்கள் சௌராஷ்டிரா ஸ்டைலில் இந்த மாதிரி சமையல்லாம் பண்ணி சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு.